இந்த தினம் மருத்துவர் ஐயா அவர்கள் என்னை வந்து சில பேர் வந்து அடித்ததாகவும் மிரட்டினதாகவும் என்னை வந்து அடித்து துன்புறுத்ததாகவும் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். அந்த அறிக்கையில் எனக்கும் அந்த அறிக்கை எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து நம்முடைய காணொலியை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. ஏன்னா நம்முடைய கருத்துக்கள், நம்முடைய காணொலிகள் நிறைய பேர்கிட்ட போய் சேரணும் அப்படின்னா முதல்ல நீங்க காணொலிக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அந்த வீடியோ நிறைய பேரை சென்றடிச்சிடும். இந்த வீடியோ மிக முக்கியமான வீடியோ, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உண்மையான தொண்டர்களுக்கு. நான் சொல்றது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உண்மையான தொண்டர்களுக்கு, மருத்துவர் ஐயாவை உண்மையாக நேசித்தவர்களுக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு, இந்த இயக்கம் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு தமிழ் மக்களின் உரிமைக்காக தொடர்ந்து இந்த இயக்கம் தமிழ் மண்ணில் களமாட வேண்டும் என்று எண்ணுகிறவர்களுக்கு இந்த காணொலி மிக முக்கியமான காணொலி. அன்பு உறவுகளே, இந்த காணொலியை அனைவரும் முழுமையாக பாருங்க. இந்த காணொலியில நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்கிறது, தேவை இருக்கிறது. வாங்க காணொலியை பார்ப்போம். நேற்று மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாம்பட்டு கிராமத்தை சார்ந்த சதீஷ்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞரை கணேஷ்குமார், பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் சங்க தலைவர் கணேஷ்குமார் அவர்களுடைய ஆட்கள் சதீஷ்குமார் அவர்களை சமூக வலைதளங்கள்ல மருத்துவர் ஐயாவுக்கு ஆதரவாக பதிவிட்டு விட்டார் என்பதற்காக கணேஷ்குமார் அவர்கள் ஆட்களை வைத்து மிரட்டி அடித்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி. இந்த செய்தி மருத்துவர் ஐயாவுக்கு சென்று மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கையே கொடுத்துட்டார். மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டார். அந்த அறிக்கையை நான் பார்த்தேன். ஆனா இந்த அறிக்கை வருவதற்கு முன்பாகவே இந்த சம்பவத்தை பத்தி சவுக்கு சங்கர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். சவுக்கு சங்கர் எப்படியாப்பட்ட மாமா பையனு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் கொஞ்ச நாளா சவுக் சங்கரை பத்திலாம் எதுவும் பேச விரும்பல. ஏன்னா சவுக்கு சங்கர் போன இடம் விளங்காது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். தைலாபுரத்துக்கு உள்ள குறைந்தது 4-5 முறை சவுக்கு சங்கர் உள்ள போய் வந்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனைகளும் இது நாள் வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது சவுக்கு சங்கருக்கு இருக்கின்ற வன்மம் எவ்வளவு உயர்ந்தது என்பதையும் நம்ம அறிஞ்சிருக்கிறோம். எப்படியாவது மருத்துவர் அன்புமணி அவர்களை ஒரு சாதிக்கான தலைவர், சமூகத்திற்கு எதிரான தலைவர், பிற சமூக மக்களுக்கு இவர் எதிரான தலைவர் என்பதை போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த சவுக்குன்ற இந்த எச்சக்கல நாய் என்னென்ன வேலை செஞ்சிட்டு இருக்காருன்னு தொடர்ந்து நமக்கு தெரியும். நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சவுக்கு சங்கர முதல்ல இந்த காணொலியை ஒளிபரப்புறான். சோழன்குமார் வாண்டையார் அப்படிங்கிறவரு பாபு அப்படிங்கிறவரு சதீஷ்குமாரை பேசுற அந்த காணொலி, அவங்க பேசின காணொலியை நம்ம அவ்வளவு எளிதில் திரும்ப நம்ம இந்த காணொலியில ஒளிபரப்ப முடியாது. ஏன்னா அந்த வார்த்தைகள் நம்ம சகித்து கொள்ளக்கூடிய வார்த்தைகள் இல்லை. அப்படிப்பட்ட வார்த்தைகளை இவர்கள் அந்த தொலைபேசியில பயன்படுத்தி பேசியிருக்கிறார்கள். யாரை பேசியிருக்கிறார்களோ இந்த சதீஷ்குமாரை கூட வச்சுட்டு தான் பேசியிருக்காங்க. ஆனா இந்த சதீஷ்குமார் யார் அப்படிங்கிறது மருத்துவர் ஐயாவுக்கு இது வரைக்கும் தெரியாது. ஆனால் திரு கணேஷ்குமார் அவர்களுக்கு இந்த சதீஷ்குமார் யாருங்கிறது தெரியும். ஆனா இந்த சதீஷ்குமாருக்கும் இந்த சம்பவத்துக்கும் எல்லளவு கூட சம்பந்தம் இல்லை. இதை நான் சொல்லலைங்க, அந்த சதீஷ்குமார் அவருடைய வாயாலேயே நடந்த அத்தனை விஷயங்களையும் சொல்லிட்டார். அந்த காணொலியை ஒரு முறை பார்த்துருங்க.
நான் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் மாம்பட்டு சந்தோஷ்குமார் பேசுகிறேன். இன்றைய தினம் மருத்துவர் ஐயா அவர்கள் என்னை வந்து சில பேர் வந்து அடித்ததாகவும் மிரட்டினதாகவும் என்னை வந்து அடித்து துன்புறுத்ததாகவும் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். அந்த அறிக்கையில் எனக்கும் அந்த அறிக்கை எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. என்னை யாரும் கேட்கவும் இல்லை. அதை பற்றியான எந்த ஒரு தகவலும் எனக்கு தெரியாது. நானாக நியூஸ் பேப்பரும் ஃபேஸ்புக்கு பார்த்த பிறகு தான், நியூஸும் ஃபேஸ்புக்கு பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதேமாதிரி வந்து இவங்க நினைக்கிற மாரி என்னை அடிச்சிட்டாங்க, உடச்சாங்க, என்னை வந்து கடத்திட்டு போனாங்கன்றதெல்லாம் பொய். அந்த மாரி யாரையும் என்னை கூட்டும் போல. என்னோட ஐடி வந்து ஒரு 6 மாத காலமாக வந்து சோழன்குமார் வாண்டியார்னு சொல்லிட்டு ஊடக பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் தான் என்னோட ஐடியை வாங்கி அவர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த 6 மாதமா அவர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து அவர் வந்து மருத்துவர் சின்னையாவையும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கணேஷ்குமார் அண்ணனையும் வைத்திய அண்ணனையும் பத்தி தரைக்குறவா போட்டுக்கிட்டுன்றது எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. நேற்று வரைக்கும் வந்து என்னை வந்து ஒருத்தர் கேட்குற வரைக்கும் என்ன இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன்னு அவர் வந்து சொன்ன பிறகுதான் என் ஐடியில இந்த மாதிரி போட்டிருக்குன்றது, நான் யூஸ் பண்ண ஐடி தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்றது எனக்கு நேற்று தான் தெரியும். அப்படிதான் அண்ணன் ஒருத்தர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நேற்று கேட்டாரு, என்னடா தம்பி எங்க இருக்கேன்னு கேட்டார். நான் கடையில இருந்தேன். என் கடையில ஊர்ல மாம்பட்டில் ஜெராக்ஸ் கடையில இருந்தேன். என்னடா தம்பி எங்கடா இருக்குன்னு சொல்லி நான் வந்தேன். இந்த மாதிரி கடையில் தானே இருக்கேன், நீ கொஞ்சம் பேசணும் வாடான்னு கூப்பிட்டாரு. போய் பேசினப்ப அவர் என்ன சொன்னார், என்னடா இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன், நம்ம ஒண்ணுக்கு ஒன்றா பாக்குறோம், ஒரே ஊர்ல இருக்கிறோம், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகுறோம், இந்த மாதிரி போட்டா ஒரு தனி மனித தாக்கல்லாம் பண்றியே, அதெல்லாம் தப்பா தெரியலன்னு போது அப்பதான் நான் அந்த ஐடியா ஓப்பன் பண்ணி பாக்குறேன், இன்னும் இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. அப்புறம் அவர்கிட்ட நான் சொல்றேன், ஆனா இது எனக்கு சம்மந்தமே இல்லை, இதுக்கு எனக்கு எந்த ஒரு தொடர்புமே கிடையாது, முழுக்க முழுக்க வந்து அவங்களா பண்ணதுதான், அவங்க தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சோழன்குமார் வாண்டியாருன்னு அவர்கிட்ட சொன்னேன் நான். அப்புறம் அவர் என்ன பண்ணார், சரி நானே பேசுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் பண்ணாரு. அவர் ஃபோன்ல இருந்து அவர் எடுக்கல. அப்புறம் சரி நீ உன் நம்பர்ல இருந்தே கால் பண்ண. அப்புறம் நான் கால் பண்ணப்போ அவர் முதலே சொன்னார், தம்பி இந்த மாதிரி வந்து நீ நார்மலா பேசாத, என்னை வந்து ஒரு 10 பேர் அடிக்க வந்திருக்காங்க அப்படின்னு நீ பேசு, அப்பயாவது அவர் உண்மையை சொல்றாருன்னு பார்ப்போம், நாளைக்கு உனக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். ஏன்னா அவர் உண்மையை சொல்லிட்டேன்னா இப்ப எல்லாமே உன் மேல பதிவு வருது. ஏன்னா வந்து நாளைக்கு இப்ப நாங்க வந்து கம்ப்ளைண்ட் வந்து உன் மேலதான் கொடுப்போம், ஏன்னா உன் ஐடியில இருந்து வந்திருக்கு, அப்ப நீ தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு ஏத்துக்கணும் போது. அப்புறம் நான் திருப்பி அவர் கால் பண்ண சொல்ல எடுத்து அந்த மாதிரி சொன்னா, இந்த மாதிரி வந்து வந்தவாசி ஒன்றிய தலைவர் வந்து பாபுன்னு சொல்லிட்டு வந்து என்னை அடிக்க வந்திருக்காருன்னா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி நான் மாட்டிட்டேன், நீங்க சொல்லி தானே எல்லாமே பண்ணேன், இப்போ என்ன நான் என்ன இந்த மாதிரி பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லும்போது அவர் வந்து அடுத்து உடனே பாபு உடனே டென்ஷனே அவர் பேச ஆரம்பிச்சோன்னே இவர் வாங்கி உடனே பேசினார். என்னங்க அவர் கொஞ்சம் அசிங்கமா பேசினார், அதான் தவறான வார்த்தை பேசி திட்டிட்டார். திட்டிட்டு தொலைபேசி அவர் கட் பண்ணிட்டாரு. கட் பண்ண உடனே உடனே என்ன பண்ணிட்டாரு, அடுத்த சில நொடிகள்லயே நான் இருந்த எல்லா இது வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தோம் என்னை நீக்கிட்டாரு. அடுத்த நொடியே என்னை வெளியே எடுத்துட்டாரு. என்கிட்ட அடுத்து அவர் போனு பண்ணல. கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ண பிறகு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பண்ணாரு. என்னை சுத்தி ஆள் இருக்காங்கன்னு அவரா கிரியேட் பண்ணி அவரா என்ன பண்றாரு, உன்னை சுத்தி ஆள் இருக்காங்க அப்படி இப்படின்னு அவரே பேசினா அப்புறம் பேசுன்ட்டு கட் பண்ணிட்டாரு. அதோட அதான் நடந்தது. அதோட நான் வீட்டுக்கும் போயிட்டேன். அதுக்கப்புறம் அவர் திட்டினாரு, ஏன்டா இந்த மாதிரி நாளைக்கு வந்து நான் தான் உன் மேலதான் எஃப்ஐஆர் கொடுப்போம், நாளைக்கு உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா உன் மேலதான் எஃப்ஐஆர் போடுவாங்க, அதனால உன் சேஃப்டிக்கு நீ ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துக்கோ, இல்லைன்னா நான் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்புறம் தான் நான் போயிட்டு இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். டிஎஸ்பி ஆஃபீஸ்ல சோகன்குமார் மாண்டியார் பேரையும் முரளி சங்கர் பேர்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அதுக்கு அதுதான் நடந்தது நேத்து. ஆனா இது இன்னைக்கு நடந்த அறிக்கையில வந்த அறிக்கையில இருக்கிற பெயர்கள் யாருமே எனக்கு எதிரியும் கிடையாது. அவருக்கு பாபு அண்ணன் வந்து எனக்கு சொந்தக்காரு, இத்தனைக்கும் அவங்க சைடு பொண்ணு தான் நான் கட்டினேன். அதே மாதிரி வந்து பிரபுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வரதன்னு எனக்கு சின்ன வயசுல இருந்து என்ன பாக்குறாரு. இதே வந்த வயசுல சின்ன வயசுல இருந்தே என்ன அவர் கடையில தான் போய் தினமும் நான் உட்காருவேன். காலைல ஏஞ்சி அவர் கடையாண்ட தான் போவேன், சாயந்தர டைம்ல அவர் கடையில தான் போய் உட்கார்ந்து இருப்பேன். ஆனா அதே மாதிரி ஒரு பிரபுன்றவர் எனக்கு ரொம்ப க்ளோஸ். வாங்க போங்கன்னு பேசுற அளவுக்கு தான் நாங்க இருப்போம். ஒரு வாடா போடான்னு பேசுற அந்த அளவுக்கு மரியாதையான ஆளு. அதே மாதிரி விக்கி அவரும் ஓட பேர்ல இவங்கெல்லாம் வந்து எனக்கு நார்மலா நான் வந்த வயசுல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசணும், ஃப்ரெண்டுங்க கிட்ட இருக்கிற மாதிரி தான் நான் இருக்கிறேன். ஆனா இது எதுவுமே அவங்க வந்து அவங்களா கிரியேட் பண்ணிட்டாங்க, இவங்களா அடிச்சிட்டாங்க. அவங்களோட அரசியல் ஆதாயத்துக்காக மட்டும்தான் இது நடந்தது. அதே மாதிரி வந்து அந்த ஆடியோ வந்து அவரோட தேவைக்கு அவரை வந்து மாட்டக்கூடாது, அவரோட பிரச்சனைல இருந்து அதான் எந்த ஒரு பிரச்சனையும் அவர் மாட்டிக்கூடாதுன்றதுனால அந்த ஆடியோவை வெளியிட்டாரு. முழுக்க முழுக்க நான் இதுக்குள்ள வந்தது அவரை நம்பி தான் வந்தேன். அவரா வாண்டடா ஃபோன் பண்ணி தான் என்கிட்ட பேசினார் முதல்ல 6 மாசத்துக்கு முன்னாடி, தம்பி இந்த மாதிரி ஐயா பக்கம் என்னதான் ஒருங்கிணைப்பாளர் போட்டிருக்காங்க, நான் தான் ஊடக பேர்ல வந்தாசுல இருந்து நீ தான் நல்லா வேலை செய்யறேன்னு சொன்னாங்க, அதனால நீ என்கிட்ட கான்டாக்ட்ல இருன்னு சொல்லிட்டு அவரா தான் வாண்டடா என்கிட்ட பேசி எல்லாத்தையும் பண்ணாரு. இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது அவரோட சேஃப்டி மட்டும்தான் பார்த்தாரு தவிர என்னை முழுக்க முழுக்க சுத்தமா என்னை வந்து அவர் அரசியல் ஆதாயத்துக்காக அவரோட சேஃப்டிக்காக என்னை மொத்தமா முடிச்சிட்டாரு. அதான் சொல்ல முடியும். என்னோட நார்மல் வாழ்க்கையே அவருக்கு இல்லாம ஆக்கிட்டாரு. அந்த அளவுக்கு என்னை வந்து இப்ப மீடியா லெவல்ல எல்லாருக்கும் என்ன தெரிய ஆரம்பிச்சிச்சு. யாருன்னே தெரியாத ஒரு ஆளை அவரோட தேவைக்காகவும் அவரோட அரசியல் ஆதாயத்துக்காகவும் என்னை திருப்பி இந்த மீடியால வர வச்சு என் குடும்பத்துல பிரச்சனை உருவாக்கி இனி எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இங்க நடந்தது எதுவுமே அந்த அறிக்கையில வந்து எதுவுமே உண்மை கிடையாது. அதான் உண்மை. இதை நான் எங்க கேட்டாலும் சொல்லுவேன், இதான் நடந்தது. இதுக்கு முழுக்க முழுக்க சோழன்குமார் வாண்டியார் மட்டும்தான் பொறுப்பு, அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம். இப்பவும் சொல்றேன், இவங்க எல்லாருமே என்னோட கல்யாண போட்டோவா இருக்கட்டும், என்னோட ஃபங்க்ஷன் போட்டோவா இருக்கட்டும், என்னோட ஒய்ஃபோட சீமந்த்து எல்லாத்துக்குமே வந்திருக்காங்க. அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் நான் போயிருக்கேன். இப்படி இருக்கும் சும்மா அவர் ஏன் என்னை வந்து அடிக்கணும்ன்றது தான் எனக்கு புரியல. அவர் அடிக்க வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. அவர் வந்து என் ஸ்ட்ரெயிட்டா வந்து கேட்டதுதான் நார்மலா தான் கேட்டாரு, என்னடா தம்பி இந்த மாதிரி தான் சொல்லிட்டு. அதை ஏன் இவங்க இவ்வளவு கிரியேட் பண்ணாங்கன்னு இப்பயும் எனக்கு புரியல.
என்னுடைய கேள்வி இப்ப என்ன அப்படின்னா, மருத்துவர் ஐயாவை சுற்றி குறைந்தது இந்த 6 மாதங்களாக மருத்துவர் ஐயாவை சுற்றி ஒரு மிகப்பெரிய பிம்பம் கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த பிம்பத்திற்குள் இயங்குவது ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள். உங்களுடைய வேலை என்ன? உங்களுடைய தேவை என்ன? எதற்காக நீங்கள் இந்த அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை விட்டார். மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இந்த நபர் யாருன்னே தெரியாது. இந்த சம்பவத்துக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை, நான் தான் சதீஷ்குமார், என்ன யாரும் அடிக்கலன்றாரு. ஆனா இங்க நடந்தது என்ன? இங்க நடந்தது என்ன? மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இந்த ஒரு செய்தி மட்டும் தவறான செய்தி தைலாபுரத்திற்கு சென்றடையவில்லை. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து இதைத்தான் சொல்லி வர, தவறான நபர்கள் எல்லாம் உள்ளே சென்றதனால் இன்று இவ்வளவு பெரிய பிரச்சனை இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. சேலம் அருள் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு செய்தியாளர் மத்தியில் அவர் பேசுறத பார்த்தோம். உங்களுடைய நோக்கம் என்ன? திரு GK மணி அவர்கள் செய்தியாளர்கள் மத்தியில பேசுறதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். உங்களுடைய நோக்கம் என்ன? இன்னும் உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது? பாட்டாளி மக்களின் உயிர்களை நீங்கள் குடித்துக் கொண்டிருப்பதாக மக்கள் எண்ணுகிறார்கள். உங்களுடைய தேவை இன்னும் என்னவாக இருக்கிறது? பல ஆயிரக்கணக்கான மக்களின் உயிர்கள் வேண்டுமா உங்களுக்கு? உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆகிவிட்டதே. பல ஆயிரம் கோடிகள் சம்பாதித்திருக்கிறீர்களே. திரு GK மணி அவர்களுக்கு சொல்லுகிறேன், திரு அருள் அவர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் உங்களுடைய தேவைகளை முற்றிலுமாக பூர்த்தி செய்து கொண்டீர்களே. பல நூறு கோடிகளை சம்பாதித்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டீர்கள். இன்னும் என்ன வேண்டும் உங்களுக்கு? எதற்காக இந்த கட்சியை இப்படி சிதைத்து சின்னாபின்னப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்? மருத்துவர் ஐயா அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில ஐயா அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவமனைக்கு உள்ளே சென்று மருத்துவர்களிடம் பேசிவிட்டு வெளியே வருகிறார். அதன் பிறகு நடந்த எல்லா விஷயத்தையும் எல்லா ஊடகங்களும் ஒளிபரப்பியது, எல்லாரும் பேசுனீங்க. ஐயா அவர்கள் செக்கப்புக்கு தான் போனார் மருத்துவமனைக்கு. இது ஒன்றும் புதிதல்ல, இது எல்லாருக்கும் நடக்கிற சாதாரண விஷயம். எதுனா ஒரு விஷயம்னா மருத்துவமனைக்கு போறோம், செக் பண்ணிக்கிறோம், உடனே வரோம். நம்ம ஒன்றும் சீரியஸான நிலையில போய் மருத்துவமனையில் அட்மிட் ஆகி இருக்கல. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இன்னும் பல அரசியல் கட்சியின் தலைவர்கள்லாம் மருத்துவர் ஐயா அவர்களை வந்து மருத்துவமனையில் சந்தித்தார்கள். அதை நம்ம தப்புன்னு சொல்லலை. ஆனால் இது தன்னிசையாக நடந்திருந்தால் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த மேடையில ஐயா அவர்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் யாராக இருந்தாலும் துளைத்து விடுவேன் என்று பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காது. உங்களை விட 100 மடங்கு மருத்துவர் ஐயாவின் மீது உயிரை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒற்றை மகன் மருத்துவர் ஐயாவை தவிர அவருக்கு வேறு என்ன வேண்டும் இந்த மண்ணில்? மருத்துவர் ஐயாவை விட்டுக் கொடுத்து அவர் எதற்காக இங்கு வாழப் போகிறார்? என்ன நாடகம் ஆடுறீங்க நீங்க? என்ன நாடகம் ஆடுறீங்க? இப்ப நடந்துட்டு இருக்கிற வேஷம் எல்லாம் யார் கட்டின வேஷம்? யார் போட்ட நாடகம் இது? யாருடைய திரைக்கதை வசனங்கள் இது? எப்படி கட்டமைக்கப்படுகிறது? சோழன் குமார் வாண்டையார் அவர்கள் இந்த சதீஷ்குமார் என்ற நபரினுடைய ஐடியை வாங்கி தான் பேசுனதாக அதே நபர் சொல்றாரு. அவர் பேசுனது தப்பா இருந்தா, அவர் பேசுனது பொய்யா இருந்தா அவர் மேல நீங்க கேஸ் போடுங்க. ஏன்னா அவரே வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அந்த காணொலியை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஒருவேளை அவர் வந்துட்டு சோழன்குமார் வாண்டையார் மேல வீண் பழியை சுமத்துகிறார் அப்படின்னா கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும். சோழன்குமார் வாண்டையார் அவர்கள் சதீஷ்குமார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும். என் மேல தவறான பழியை போடுறார் இவர் அப்படின்னு சொல்லட்டும். ஏன் சொல்றேன்னா, நீங்க வந்துட்டு உங்களுடைய சுய வாழ்க்கைக்காக, நீங்கள் வந்துட்டு உங்களுடைய சுய வாழ்க்கைக்காக, உங்களுடைய பதவி ஆசைக்காக 2 நாளைக்கு முன்னாடி திரு சட்டமன்ற உறுப்பினர் திரு சேலம் அருள் அவர்கள் பேசினார் செய்தியாளர் மத்தியில. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த கட்சியை அழிக்க நினைக்கிறார், வன்னியர் சமூகத்தை அழிக்க நினைக்கிறார், ஏன் அப்படி செய்கிறார் என்று செய்தியாளர்கள் கேட்டபோது பதவி வெறி. யாருக்கு? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பதவி வெறி. பதவி வெறி பிடித்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அலைகிறாரா? அப்படியா? பதவி வெறி பிடித்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அலைகிறார். இதற்கு மேல் அவருக்கு என்ன பதவி வேண்டும்னு நான் கேட்கிறேன் உங்களை. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இதற்கு மேல் என்ன பதவி வேண்டும்? அந்த பதவியை வைத்துக் கொண்டு அவர் என்ன செய்ய போகிறார்? நான் கேட்கிறேன், என்ன செய்ய போகிறார்? எதற்காக அவருக்கு பதவி வேணும்னு கேட்கிறார் அவரு? என்ன இல்லை அவருக்கு? என்ன இல்லை அவருக்கு?
100 நாட்கள் நடைபயணத்துல ஒரு நாள் ஓய்வு இல்லாம அவருடைய உழைப்பை எண்ணி பாருங்க. இடையில தமிழ்நாடு அரசு தடை விதித்தது, அந்த நடைபயணம் பாதியில நின்றிருக்கிறது. எதற்காக அவர் சுற்றி கொண்டிருக்கிறார்? பதவிக்காகவா? மக்களின் வாழ்வியல் வளர்ச்சிக்காக. மக்களின் வாழ்வியல் வளர்ச்சிக்காக. எப்படியாவது தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி விட முடியாதா? எப்படியாவது தமிழ்நாட்டில் சீரழிந்து கிடக்கின்ற இந்த மக்களின் வாழ்வியலை மாற்றிவிட முடியாதா? மக்களின் வாழ்வியலை மாற்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காதா என்ற ஏக்கம் அவருக்கு இருக்கிறது. அதை இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அது அவருக்கான பதவி வெறி அல்ல, இந்த மக்களின் வாழ்வியலை மாற்றுவதற்கான உரிமை போர். என்ன போர் அது? உரிமை போர். மக்களின் வாழ்வியலை மீட்பதற்காக உரிமை போர் நடத்தி கொண்டிருக்கிறார். என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், உங்களுக்கு பதவி வெறி இருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் 5 முறை சட்டமன்ற தேர்தல்களில் நின்று 4 முறை தோல்வியுற்று 5வது முறை வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா உங்களை இந்த இடத்தில் கொண்டு வந்து அமர்த்தியதில் 90 விழுக்காடு பங்கு மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாசுடையது என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? மருத்துவர் ஐயாவுடன் நீங்கள் இருப்பதை நாங்கள் குறை சொல்லவில்லை. ஆனால் உண்மையாக இருங்கள், நேர்மையாக இருங்கள். மருத்துவர் ஐயாவிற்கு பால் போல் இருங்கள். மருத்துவர் ஐயாவிற்கு பால் போல் இருங்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் இது பால் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த பாலுக்குள் இருக்கின்ற நஞ்சு மருத்துவர் ஐயாவின் கண்ணுக்கு தென்படவில்லை. அதை அறிந்து கொள்ளுகின்ற நிலையில் இன்று மருத்துவர் ஐயா இல்லை. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு இவ்வளவு அநீதிகளையும் மருத்துவர் ஐயாவுக்கு அங்கு இருக்கின்ற மிகப்பெரிய கூட்டங்கள் சதி வேலையை செய்து கொண்டிருக்கிறது. சோழன்குமார் வாண்டையார் அவர்கள் அந்த காணொலியை இவ்வளவு பெரிய வன்மமாக பேசி அதை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு அதை சவுக்கு சங்கர் வந்து மீடியாவில் பரப்பி கடைசியில் அது பொய் செய்தி என்று அதற்கு உரியவரே ஒரு காணொலியை வெளியிடும் பொழுது எவ்வளவு பெரிய கேவலம் இல்லை, எவ்வளவு பெரிய கேவலம் இல்லை. இப்பவும் நான் சொல்றேன், சோழன்குமார் வாண்டையாரா இருக்கட்டும், அது பாபுவா இருக்கட்டும், அது சதீஷ்குமாரா இருக்கட்டும், திரு சேலம் அருளாக இருக்கட்டும், திரு GK மணி அவர்களாக இருக்கட்டும், யார் மீதும் எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. ஏனென்றால் நீங்களும் நானும் ஒண்ணுதான், மருத்துவர் ஐயாவினுடைய வாரிசுகள். நீங்களும் நானும் ஒண்ணுதான், மருத்துவர் ஐயாவினுடைய வாரிசுகள். நீங்களும் நானும் மோதிக்கொள்ள வேண்டிய அவசியமோ தேவையோ கிடையாதுங்க. புரியுதுங்களா? ஏன் சொல்றேன்னா, நாளைக்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் இருவரும் பக்கத்தில் அமர்ந்து கொள்ளுவார்கள். இடையிலே இங்கு மோதிக்கொள்ளுகின்ற ஒவ்வொருவரும் முகம் கொடுத்து பேச முடியாத நிலைக்கு நீங்கள் ஆளாகி விடுவீர்கள். அதை முதலில் நினைவில் வைத்துக் கொண்டு இன்று நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனைகளை ஒவ்வொருவரும் அணுகுங்கள். இது தீரக்கூடிய பிரச்சனை, இது தீர்ந்து விடக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனையை இவ்வளவு தூரத்திற்கு கொண்டு சென்றது யார் என்பது இப்பொழுது எல்லாருக்கும் தெரியும்.
இது தீராத பிரச்சனை அல்ல. இது பாட்டாளி மக்கள் கட்சியில் தீராத பிரச்சனை அல்ல. மூன்றாவது மனிதருக்கோ நான்காவது மனிதருக்கோ ஐந்தாவது மனிதருக்கோ இங்கு பிரச்சனை நடந்தால் அது தீராது, இதற்கு முடிவில்லை என்று நாம் சொல்லலாம். தந்தை மகனுக்குமான பிரச்சனை, ஒரே ரத்தத்திற்கான பிரச்சனை ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். தந்தையும் மகனும் நாளைக்கு கட்டி அணைத்துக் கொள்ளுவார்கள். நீங்கள் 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 களத்தில் ஒருவருக்கு ஒருவர் அண்ணன் தம்பியாகவும் மாமன் மச்சானாகவும் இத்தனை நாட்களாக இந்த களத்தில் இயங்கிய நீங்கள் ஒருவரை ஒருவர் நீங்கள் நாளை அனைத்தையும் மறந்து விட்டு கொடுத்து களத்தில் பயணிக்க வாய்ப்பே இல்லை. இந்த காணொலி பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் அத்தனை பேரும் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளிகளின் உயிர் நாடி, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளிகளினுடைய எதிர்காலம். இந்த இரு துருவங்களையும் கடந்து பாட்டாளிகளுக்கு தமிழ்நாட்டில் வாழ்வில்லை. இந்த இரு துருவங்களையும் பிரித்து அதில் ஒரு கூட்டம் குளிர்காய்கிறது என்றால் அதை பார்த்து கொண்டு இந்த 6 மாத காலமாக முடிந்த அளவிற்கு அடக்கி வாசித்துக் கொண்டிருக்கிறேன். அன்பு உறவுகளே, இதைவிட அதிகமாக பேசவும் கூடாது. தயவு செய்து என்னை பேச வைக்காதீர்கள். நான் பேச வேண்டியது தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தீய சக்திகளின் ஆட்சியை பற்றி பேச வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணுக்கான கடைசி நம்பிக்கை. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழக மக்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு கடைசி நம்பிக்கை. அதையும் நாம் இழந்து விட்டால் நம் முன்னே நிற்பது கேள்விக்குறி மட்டும்தான். இப்படி ஒரு தலைவனை இந்த தமிழகம் கண்டிருப்பது அரிது. அது மீண்டும் ஒரு முறை கிடைக்குமா என்பது கேள்விக்குறி என்பதை நினைவில் வைத்து செயல்படுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.